ஒரு முஃமின் தான் செய்கிற நன்மையெல்லாம் அல்லாஹ்ட்ட சொல்லி சொல்லி இந்த உலக விஷயங்களை கேட்டுக்கிறது இதே அது நல்லதல்ல, அனுமதிக்கப்பட்ட விஷயம். என்ன விஷயம்? அனுமதிக்கப்பட்ட விஷயமே தவிர ஒரு சதகா செஞ்சிடுறது, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, யா அல்லாஹ் அன்றைக்கு ஒரு சதகா நான் செஞ்சனா இல்லையா, அதை வச்சு என்னை இதை காப்பாத்திரு அப்படின்றது. இன்னொரு சிக்கல்ல மாட்டிடுற, யா அல்லாஹ் அன்றைக்கு ஒரு சதகா நான் செஞ்சனா இல்லையா, அதை வச்சு என்னை காப்பாத்திரன்றது இறைவன் விரும்பக்கூடிய விஷயம், அதாவது மார்க்கத்தில் விரும்பத்தக்க விஷயம் அல்ல, ஆனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நன்மைகளை முற்படுத்தி கேட்பது, நன்மைகளை வச்சு கேட்பதெல்லாம் நம்ம அவசரப்படுறோம் இந்த விஷயத்தில் எதை அவன்கிட்ட காட்டுறோம். எனவே நம்ம எங்க அளவு எப்படி இருக்கணும் என்றால், இப்போ அந்த நன்மையை வச்சு அவங்க உலகத்தை தானே அடைஞ்சு கொண்டாங்க. அந்த நன்மையை கொடுத்து அவங்க என்ன கேட்டாங்க? கல்லை என்ன செய்து அகற்றி விடு அப்படின்னு கேட்டாங்கன்னு தான் பார்ப்போம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எந்த துஆலையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எவ்வளவு துஆ எங்கள்கிட்ட வந்திருக்குது, எந்த துஆலையும் பார்க்க மாட்டீங்க. ரசூலுல்லாஹ் எந்த தியாகத்தையும் அல்லாஹ்ட்ட சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்ட ஒரு சம்பவத்தை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. அப்ப அந்த முற்படுத்தி கேட்டல் என்பது அவ்வளவு எனது வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை. எனவே எங்கள்கிட்ட எது இருக்கணும் என்றால், தடுக்கிற நேரத்தில் இறைவனது அருள், இந்த ஃபிக்ஹ் நம்மிடத்தில் வரணும். இறைவன் எங்களுக்கு தடுக்கிற அவனோட தராம பொருளாதாரம் வராம போகுது, ஒரு அந்தஸ்து வராம போகுது, ஒரு கௌரவம் வராம போகுது, நஷ்டம் அடைகிறோம், கேவலம் அடைகிறோம், என்ன நடந்தாலும் சரி நம்ம ஈமான்ல உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் இறைவனது அருளை நினைக்கணும். அதை இமாம் இப்னு ஜௌசி ஒரு வார்த்தை சொன்னேன். இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், ஒரு அடியான் வந்து துஆ கேட்கிறான் அல்லாட்ட, கொடுக்கல, திருப்பி கேட்கிறான், கொடுக்கல. இப்படி கொடுக்காம கொடுக்காம இருந்துட்டு போற நேரத்தில் சில நேரங்களில் சிலர் அவசரப்பட்டு விடுகிறார்கள், துவாவை விட்டுறாங்க. அப்ப இறைவன் என்ன செஞ்சிடறான்? கொடுத்துடுறான். இறைவன் கொடுத்து விடுகிறான். அவன் கொஞ்ச நேரம் பொறுத்திருக்க இறைவன் என்ன செஞ்சிருப்பான்? அவனுடைய உதவி வந்தே இருக்கும், உடனே வந்திருக்கும். இறைவன் வந்து என்னத்துக்கு அந்த டைமை கொடுக்குறான்னு சொன்னால் உங்களுடைய நம்பிக்கையை சோதிப்பதற்கு தான். நம்ம ஒரு ஒரு நாள் கேட்டு பார்க்குறோம், 2 நாள் 3, நம்ம எல்லாம் பெரும்பாலும் ஒரு மாசத்துக்கு ஒரு துவா கேட்ட மாதிரியெல்லாம், உயிரை விட்டு கேட்ட மாதிரியெல்லாம் பெரும்பாலும் குறைவு. ஒரு துவா 2 முறை கேட்டாச்சு, அதை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறோம், நம்ம துவா கேட்டோமா இல்லையான்னு. அப்படி இருக்கக்கூடாது. திருப்பி திருப்பி ஒருத்தன் துவா கேட்டுக்கொண்டே இருக்கிறான், தராத பொழுது அவனது தாலுக் நம்பிக்கை இறைவன்ல இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே என்ன செய்யணும், போக வேண்டும் என்றதுதான் ஒரு துவா அவனுக்கு ஒரு வணக்கம் என்கின்ற அடிப்படையில் அவனோட லைஃப்ல என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எனவே அன்புள்ள நாலாவது விஷயம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம், ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் இறைவன் மீது உள்ள நம்பிக்கை அவன் தடுக்கின்ற பொழுது அதிகரிக்க வேண்டும். அப்படி என்றால் இறைவன் தடுப்பதும் எங்களுக்கு ஒரு அருள். இறைவன் தடுப்பதன் மூலமும் உதவி செய்வான். இதன் மூலம் உதவி செய்வான், எங்களுக்கு தடுப்பதன் மூலமும் இறைவன் உதவி செய்வான் என்பது ஒரு முஃமினுடைய ஃபிக்ஹில் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்தில் தோல்வி என்பது தடுத்தது. எதை தடுத்தது? வெற்றி. வெற்றியை தடுத்தது என்பது நபித்தோழர்களோட உள்ளத்தில் என்ன வளர்க்கல, விரக்தியையோ மற்ற மனப்பான்மைகளோ அவர்களை என்ன செய்யல, வளர்க்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கதா கதிர் என்ற பகுதியை இறைவன் என்ன செய்திருக்கிறான்? மறைச்சு வச்சுக்கிறான். அல்லாஹு தாலா மறைத்து வைத்திருக்கிறான். இந்த மறைச்சு வச்சது நிறைய பேருக்கு பிரச்சனை. கலா கதிரை பற்றி கேள்வி கேட்ட ஒரு பாடம் நடத்துறேன்னா கலா கதிரை பற்றி ஒரு பாடம் நடத்தி நிற்கிறேன். ஒரு அவர் பாடம் நடத்தி முடிச்சாச்சு. நான் எனக்கு என்ன திருப்தி என்றால் நம்ம கலா கதிரை பற்றி நல்லா ஃபுல்லாக என்ன செஞ்சிட்டோம், விளங்கப்படுத்திட்டோம். இப்போ கேள்வி பதில் டைம் அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டார். நான் அந்த பாடத்தை மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன செய்யணும், நடத்துகிற மாதிரி தான் கேள்வி. அப்போ அந்த நேரத்தில் தான் நம்ம உணர்ந்து கொள்கிறோம் என்னென்னா, இது நம்ம விளக்கம் சொல்லியெல்லாம் இதை என்ன செய்யலாது, இதை ஒரு நாளும் முடிக்க முடியாது. இப்போ அல்லாஹு தாலா தான் ஒருத்தன் நரகம் போகணும்னு என்ன செஞ்சுக்கிறான், நாடி இருக்கிறான்னு அதில் சொல்லுவோம். அவனாத்தான் நரகத்தை சாய்ஸ் பண்றான்னு என்ன செய்வோம், அதே பாடத்தை சொல்லுவோம். நம்ம பாடத்துக்கு முக்கால் மணித்தியால விளங்கப்படுத்திட்டு இருப்பான், அவர் அதை இடத்தை தாண்டிக்க மாட்டார். அது எப்படி இது ரெண்டும்? அந்த பாடம் முடிஞ்சோடனே கேள்வி கேட்போம், அதில் பாடம் முடிஞ்சோடனே இது கேள்வி. அப்போ நம்ம அதுக்கு தான் விளக்கம் எல்லாம் என்ன செஞ்சிருப்போம், சொல்லியிருப்போம். முடியாது, மனிதனால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, அந்த கன்ஃபியூஷனை தீர்க்க முடியாது. எத்தனையோ பேர் நிறைய புக்கெல்லாம் போட்டிக்கிறான், பெரிய எந்த அளவுக்கு இப்னு தைமியா அந்த நீங்கள் அதை ஃபுல்லாக படித்து முடிச்சால் இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யலாது, உங்களால் பதில் காண முடியாது. அப்படி என்றால் கலா கதிர் என்பது இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு சிர், இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியம் அல்லாஹு தாலா மறைத்து வைத்திருப்பார். இதை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் அல்லாதவங்க சொன்னால் இது ஒரு அரியணமாகவும் எனது ஒரு தலைவிதி என்று சொல்றது மாதிரி. அப்படி இஸ்லாம் அப்படி சொல்லலை. நீ என்ன நாசமாக போனாலும் உன்னோட தலைவிதி தான் இஸ்லாம் என்ன செய்யலை, சொல்லலை. முயற்சி எடுக்க சொல்லுது, அதுக்கான வேலையெல்லாம் சொல்லு. அது ஒரு பகுதி. மற்றவர்கள் சொல்வது போன்ற தலைவிதி என்கிற தலைவிதி என்ற வார்த்தை எதுக்கு வருது? உன்னோட தலைவிதி நல்லதுக்கு யாரும் யூஸ் பண்றது இல்லை. தலைவிதி என்றைக்காவது நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களா? ஒருத்தர் முன்னேறிட்டார், அதாவது அவன்கிட்ட தலைவிதி அப்படி சொல்லிப்போமா? இல்லை, எவனா கீழே விழுந்தா தான் அதை என்ன செய்வோம், அது அவனுடைய தலை நசீபு அல்லது விதி என்று என்ன செய்வோம் சொல்லுவோமே தவிர கலா கதிரை நல்லதுக்கு உபயோகித்தால் குறைவு. ஆனால் கலா கதிர் என்பது ஒரு சிர். அதாவது நீங்க கலா கதிரை பார்த்திக்கிறீங்களா கேட்டால் பார்க்கல, ஆனால் உண்மையில பார்த்திக்கிறீங்க. உங்களோட கடந்த காலமெல்லாம் கலா கதிரா இல்லையா? எழுதப்பட்டதெல்லாம் பார்த்தாச்சு, இவ்வளவுதான் நம்மளுக்கு அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிறான் எழுத கடந்த காலமெல்லாம் கலா கதிர். ஆனால் இப்போ வரக்கூடிய பகுதி இருக்குது, இன்னொரு 10 வருஷம் நம்ம வாழ போறோம்னு வைங்களேன். இந்த 10 வருஷம் வரக்கூடிய பகுதியில் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. அல்லாஹு தாலா இதை மறைத்து வைத்திருப்பதை ஈமான் இல்லாதவர்கள் எப்படி வழங்குவாங்க, அல்லது ஈமானில் குறைஞ்சவர்கள் எப்படி வழங்குவாங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக வழங்குவாங்க. ஈமான் உள்ளவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள் அப்படி என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு நியமத்தாக புரிஞ்சு கொள்வாங்க. நாளை மறுநாள் நீங்கள் மௌத்தாக போகிறது உங்களுக்கு இன்றைக்கே தெரிஞ்சுன்னு வைங்களேன். எப்படி சும்மா தெரியறதில்ல, ஒன்று மௌத்தாக வாய்ப்பு இருக்கின்றதில்ல. கதா கதிரில் நீங்கள் நாளை மறுநாள் 4:30 32வது செகண்டில் நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, மௌத்தாயிருவீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு நிம்மதியாக இருக்கணுமா?
முடிஞ்சு, அவ்வளோதான். கூட குடும்பம் நிம்மதியாக இருக்குமா? இருக்காது. பிள்ளைகள் இல்லை. நீங்கள் இன்றைக்கு சவுதியில் இருப்பீங்களா? இல்லை. என்ன எக்ஸிட்டெல்லாம் அடித்து நாட்டுக்கு போய் சேர்ந்து மவுத் ஆகிறதுக்கு ரெடியாக எங்கெங்க நிலம், அதுக்கு தான் நீங்கள் ரெடி. அப்போ டோட்டல் உங்களுடைய ஒரு வீக்கும் எதுக்கு ரெடி ஆகும்? நீங்கள் மவுத்து ஒழுங்காக போகணும்ன்றதுக்கு என்ன செஞ்சிருவீங்க? ரெடி ஆயிருவீங்க. ரெடி ஆகுமா இல்லையா? சந்தேகமே இல்லை. நம்ம எப்போ மவுத்தாகுவோம் என்பது நம்மளுக்கு ஒரு செகண்ட்ல தெரிஞ்சுன்னா நமது வாழ்க்கை வந்து இந்த நேரம் மட்டுமல்ல, நமக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது. இப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கதா கதிரை மறைத்தது நல்லதை மறைப்பதற்கல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லிகைலா தஸவு அலா மா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். உங்களுக்கு கடந்தவைகளை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காகவும், உங்களுக்கு பெருமை வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும். வேண்டாம், சிலருக்கு என்ன செஞ்சிடும், பெருமை வந்துவிடும். அதில் எழுதுனதுனால தான் உங்களுக்கு வந்து சேல பெருமை அடிக்கிறதுக்கு இல்லை, எதுவுமே என்ன இல்லை என்பதற்காகவும் தான் நான் கதா கதிரை வைத்திருக்கிறேன் என்று சொல்றேன். இதே கருத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்தை வச்சு என்ன செய்றாங்க, தஃசீராக சொல்வதை நம்ம பார்க்கிறோம். எங்கள்ல இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், மனிதனுடைய இயல்பு என்ன தெரியுமா? மனிதன் ஜஸூ ஆன்னு சொல்றான் அல்லாஹ் குர்ஆன். அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு அல்லாஹு தாலா நிதானமானவன், மனிதன் அவசரமானவன் சொன்னோம். அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல மனிதனுக்கு சொல்லக்கூடிய ஒரு சிஃபத்துல ஒன்றுதான் ஜஸூஆ, பதறக்கூடியவனாக இருக்கிறான். மனிதன் வந்து என்னது, பதறக்கூடியவனாக இருக்கிறான். எப்பயும் பதட்டம் தான், நல்லது நடந்தாலும் பதறுவான். ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட், ஒரு கோடி என்னது நாட்டில் வந்து கிடைச்சிட்டேன்னு வைங்களேன், இவர் நிதானமாய்ப்பான்னு நினைக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டம் இதுதான், நம்ம நிதானமாக போகல. இங்கே இப்போ அவனுக்கு கிடைச்சிட்டேன்னா அவனுக்கு அதுக்கு பிறகு லைஃப்பில் எல்லாமே பதட்டமாக தான் இருக்கும். இப்போ நம்ம அவசரமாக போயிடணும், இன்றைக்கி மச்சான் வீட்டுக்கு வந்திருப்பான், அவன் ஏதாவது சொல்லியிருப்பான், பெரியப்பா வந்திருப்பார், தம்பி வந்திருப்பார், அவர் வந்துட்டு இது என்ன நடக்க போதோ, முதல் வேலை லீவை போட்டுட்டு நாட்டுக்கு போயிடணும். பதட்டம். மனிதனுக்கு வந்து ஹைர் நடந்தால் பதற மாட்டான்னு நினைக்க வேணாம் நீங்கள். மனிதனுக்கு வந்து என்ன செய்யும், ஹைர் ஒன்று நடந்தால் அப்ப நிதானமா இருப்பான்னு கேட்டா இல்ல, அவனுடைய இயல்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலா சொல்றேன்டா, அதாவது இதா மஸ்ஸஹுல் ஹைரு மனுவா, நன்மை வந்துட்டா எப்படி கொடுக்காம இருக்கிறது, இதுதான் அவனுடைய டோட்டல் சிந்தனையிலே ஓடும். என்ன ஓடும்? நல்லது நடந்துட்டா இது எப்படி மற்றவனுக்கு கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறது. நம்ம அப்ப டிரெக்ட்லி யோசிக்க மாட்டோம், இன்டைரக்டா எப்படி நம்மளுக்கு முழுசா யூஸ் பண்ணிக்கிறது, இதை நமக்கு முழுமையாக எப்படி யூஸ் பண்ணி கொள்வது. அல்லாஹு தாலா சொல்றான், அல்லாஹ்வுடைய ஹசானா இருக்குது, இந்த ஹசானாவுடைய கீ உங்கள்கிட்ட அல்லாஹ் தந்துட்டான். பாருங்க குர்ஆன் வசனம் எப்படி, ஹசானாவுடைய கீ உங்களோட கையில், நிம்மதியாக இருக்க வேண்டியதானே. ஆஹா, உங்களுக்கு எல்லாம் போயிருமோன்ற பயம் வந்துருமென்றான் அல்லாஹ், லொஸ்டாகிருமோ, எல்லாம் முடிஞ்சிருமோ என்று சொல்லி அல்லாஹு தாலா என்ன சொல்றான்னு சொன்னால், அதாவது அல்லாஹ்வுடைய ஹசானாவுடைய கீ கிடைச்சாலும் இது நாளைக்கு முடிஞ்சிருமோ, ஒரு வருஷத்துல எல்லாரும் எடுத்துட்டானண்டா நம்மளுக்கு என்ன மிஞ்சும் என்ற சிந்தனை உங்களுக்கு வந்தே ஆகும் என்றான்.
அதனால உங்களுக்கு நிறைய தந்து பிரயோசனம் இல்லை என்றாலா? அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு இப்போ முழுசா கொட்டினாலும் உங்களுக்கு அது பிரயோசனம் இல்லை இல்லைன்னு அதான் சொல்றான் அல்லாஹ். உங்களுக்கு பிரயோசனம் இல்லைன்றதுக்கு என்ன விளக்கம்டா, இந்த கஜானாவுடைய கீ உனது கையில என்று தந்தாலும் ஒன்று அப்பே நீ கஞ்சனா தான் இப்பான்றான். கஞ்சத்தனத்தை முழுமையாக ஒழிக்க முடியாது. வமையூ கஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யார் தனது கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டாரோ அவர்தான் வெற்றியாளர் என்றான். அவர்தான் வெற்றியாளர். முழுமையாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அப்ப கலா கதிர் என்ற பகுதியை இறைவன் எங்களுடைய அச்சம், பதட்டம் இவைகள் வரக்கூடாது என்பதற்காக இறைவன் என்ன செய்கிறான், நிதானத்துக்காக இறைவன் என்ன செய்கிறான், எங்களுடைய பதட்டமின்மைக்காகத்தான் இறைவன் மறைத்து வைத்திருக்கிறான். அறிவு யாருக்கு இருக்கும்? ஒரு முஃமினுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த கலா கதிர் எல்லாரும் தலைவிதியின் அடிப்படையில் கெட்டதாகத்தான் என்ன செய்றாங்க பார்க்குறோம். நாங்கள் என்ன வார்த்தை சொல்லணும், கதருல்லாஹி வமா ஷா அஃஅல். எப்பையும் கதிரை வந்து ஒத்தன் தனது வாழ்க்கைக்கு எதிராக யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடாது. லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா லக்கான கதா வ கதா. இப்படி செஞ்சிருந்தா எப்படி நடந்திருக்குமே, அப்படி செஞ்சிருந்தா எப்படி நடந்திருக்குமே என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது. உங்களுடைய சைத்தான் வருகின்ற வாசலை நீங்கள் திறக்க வேண்டாம் சொல்லிட்டு சொல்றாங்க. கதருல்லாஹி வமா ஷா அஃஅல். எது நடந்தாலும் அல்லாஹ் நாடியதை என்ன செய்யும், நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உருவாக்குவதற்கான கலா கதிர் என்பதை புரியும். எனவே மனிதனுடைய தன்மை பதட்டம், இறைவனுடைய தன்மை யுரீது பிக்குமுல் யுஸ்ர். அல்லாஹு தஆலா உங்களுக்கு இலேசை என்ன செய்கிறான், விரும்புகிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, கலா கதிர் என்ற பகுதி மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தஆலா இன்னொரு முக்கியமான சிஃபத்து சொல்றான். அதான் மிக முக்கியம். என்னடா, வகானல் இன்சானு தலூமன் ஜஹூலா. மனிதன் மிகப்பெரிய அநியாயக்காரனாகவும், யாருக்கு, மற்றவனுக்கு அல்ல, முதலாவது தனக்கு. வகானல் இன்சானு என்ன, அதாவது தலூமன் ஜஹூலா, மனிதன் அநியாயக்காரனாகவும் அறிவற்றவனாகவும் இருக்கிறான். அது நம்ம தமிழ்ல சொல்றோம்னா மடையனாகவும் என்ன செய்றான், இருக்கிறான். யாருக்கு? முதல் தனக்கு. முதல் தனக்கு அந்த அறியாமையை தனக்கு எதிராக யூஸ் பண்ணிக்கொள்வான், அந்த அநியாயத்தை தனக்கு எதிராக யூஸ் பண்ணிக்குவான். அதனால தான் பாவம் செய்கிற ஒவ்வொரு நேரத்தையும் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், தலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்ட எனது அடியார்களே, தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்ட எனது அடியார்கள். இதுக்கு பதிலாக அல்லாஹ் தனக்கு என்ன சொல்றான்டா, அலீமன் ஹக்கீமா. அல்லாஹ் என்ன சொல்றான், அலீமன் மிகவும் அறிந்தவனாகவும், மடையன் அல்ல, ஹக்கீமாக ஞானமுள்ளவனாகவும் இறைவன் என்ன செய்கிறான், இருந்து கொண்டிருக்கிறான். இங்க பாருங்க, அதே போல அல்லாஹ் இன்னொரு இடத்துல வமா அன பிதல்லாமின் லில் அபீத், எனது அடியார்களுக்கு நான் அநியாயம் இழைப்பதில்லை. ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸா, தன்னைத்தானே நொந்து கொள்ளுங்கள், என்னை நொந்து கொள்றதுக்கு இதுல எதுவும் இல்லை. இது அல்லாஹ் மட்டும் சொல்ல மாட்டான், மறுமையில சைத்தானும் சொல்லுவான் நம்மளுக்கு. அப்ப எப்படி இருக்கும், எப்படி ஃபலா தலூமூனி வலூமு அன்ஃபுஸக்கும், என்னை குறை சொல்ல வேண்டாம், உங்களையே நீங்கள் குறை சொல்லிக் கொள்ளுங்கள். வமா காலமுலா வமா கான லி அலைக்கும் மின் சுல்தான், உங்களில் எனக்கு எந்த அதிகாரமும் இருக்கல. இல்லா அந்த தாவத்துக்கும் ஃபஸ்தஜப்தும் லி, நான் கூப்பிட்டு நீங்கள் வந்தீங்க, இவ்வளவுதான், எனக்கு பெரிய அதிகாரமெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கவில்லை. என்னை நீங்கள் குறை சொல்ல வேண்டாம், உங்களையே குறை சொல்லிக் கொள்ளுங்கள். அப்போ அன்புள்ள சகோதரர்களே, இறைவன் இல்முள்ளவன், ஞானமுள்ளவன், மனிதன் அநியாயக்காரன், அறியாமை. அதை முதலாவது யூஸ் பண்றது தனக்கு எதிராக.
காரணம், எவர் நான் ஏற்கனவே சொன்னது போன்ற யாரிடத்தில் ஷரியாவை பற்றிய மார்க்க அறிவு இல்லையோ, இறைவனை பற்றிய விளக்கம் இல்லையோ, இந்த ரெண்டு வேறு வேறு அறிவுகள், இந்த ரெண்டும் இல்லாது விட்டால் முதலாவது அறியாமையும் அநியாயத்தையும் தனக்கு எதிராக யூஸ் பண்ணக்கூடிய தன்மைக்கு மனிதன் என்ன செய்வான், வருவான் என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்பு. அதாவது எனது அறியாமை எனக்கு எதிராக உபயோகப்படுத்தப்படும் என்றால், எனது அநியாயம் செய்கின்ற தன்மை எனக்கு எதிராக உபயோகப்படுத்தப்படும் என்றால், அங்கே என்னிடத்துல ரெண்டு குறை. ஒன்று, சரியாவை பற்றி அறிவில்லை. இரண்டாவது, இறைவனுடைய ஞானங்கள் திட்டங்களை பற்றி அறிவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல நான் ஒரு ஜாயின் பண்ணி ஒரு சம்பவம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அஹ்மத் டீடாட், அஹ்மத் டீடாவை பற்றி உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய ஒரு, அதாவது கிறிஸ்தவர்களோடு, அதாவது கிறிஸ்தவர்களை பிரமிக்க செய்த ஒரு பெரிய ஒரு அறிவு மலை என்று நம்ம என்ன செய்யலாம், அந்த அவர்களுடைய அந்த துறையில ஒரு மிகப்பெரிய அறிவு மலைன்னு சொல்லலாம். அப்படி கிறிஸ்தவ உலகம் என்ன செஞ்சது, ஆடி நின்ற ஒரு துறை. இவர் யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது நான் என்ன சொல்ல வருவது என்றால், இறைவன் எப்படி ஒரு மனிதனுக்கு அருள் செய்வான், நியமத்து கொடுப்பான் என்பதெல்லாம் ஒவ்வொருவருக்குரிய மார்க்க அறிவு ஃபிக்ஹு என்றது இருக்கணும். இருந்தால்தான் அவரால் என்ன செய்ய முடியும், தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியும். இல்லையென்றா அவர் எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்துடைய பார்வையில தான் என்ன செய்வார், பார்க்க பழகுவார். தனக்கே தனக்கு அநியாயம் செய்து கொள்வார், தானே அறியாமல் இருப்பார். இப்போ நீங்க நாட்டில் இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு ஆப்பிரிக்காவில் ஒரு வேலை கிடைக்குதுன்னு வைங்களேன், உடனே பாஞ்சு விழுந்து இன்டர்வியூக்கெல்லாம் போய் இறங்கிருவீங்களாட்டா இல்லை. பெரும்பாலும் ஆப்பிரிக்காவை நான் சொல்லுவோம், போகிறவங்களுக்கு அது அந்த ஏரியா இருக்குது, அது வேறு. நல்ல ஒரு கானால உங்களுக்கு வேலைன்னு வைங்க, எங்கள் வேலை கோஃபியா நானெல்லாம் இருந்தார், அங்கே என்ன ஆனான்னு இருந்தார், அங்கே போக ரெடி இல்லை நம்ம அப்படின்னு நம்ம முடிவெடுப்போம் பெரும்பாலும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவர் 6th standard படிச்சுக்கிட்டு இருக்கிறார். யார்? அஹமடிடான். நல்ல படிப்பாளி, நல்ல அறிவாளி. ஆனால் 6ஆம் ஆண்டு தான் படிக்கிறார். படித்து கொண்டிருக்கிற நேரத்தில் வாப்பா வந்து பரம ஏழை. படிப்பறிவு, அதாவது படிப்பறிவில் பெரிய விளக்கமெல்லாம் இவனுக்கு கொடுக்குற அளவுக்குலாம் பொருளாதாரமெல்லாம் அவர்கிட்ட இல்லை. அவர் சொன்னார், மகன் நின்று, என்னது சரி வராது, நின்று நம்மளை ஏதாவது வேலையை பாருன்னா, அவருடைய அந்த நிலைமைக்கு ஒரு எங்கேயோ ஒரு ஸ்டோரில், ஒரு தளபாட ஸ்டோரில் வேலை ஆப்பிரிக்காவில் கிடைக்கிது. எங்கே கிடைக்குது? ஆப்பிரிக்காவில் என்ன செய்யுது, வேலை கிடைக்குது. இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஆப்பிரிக்காவுக்கு என்ன செய்கிறாரு, தளபாட வேலைகளுக்காக போறார். ஆப்பிரிக்காவில் அல்லாஹு தாலா ஒத்தரை செலக்ட் பண்றான் என்று சொன்னால், எமது பார்வையில் நம்ம ஒரு தொழிலுக்கு தளபாட வேலைகளுக்காக என்ன செய்கிறோம், போகிறோம். ஆனால் மனிதன் உண்மையிலேயே அல் வாசிக் பில்லா, இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவனாக இருந்தால், இறைவன் எனக்கு நலவு நாடுவான்ற நம்பிக்கை இருக்குமாக இருந்தால், அவனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய அற்புதங்கள் இருக்குது, அது வேறு. நாங்கள் ஒன்றுக்கு செலக்ட் பண்ணப்படுறது, நாம ஒன்றுக்கு செலக்ட் ஆகிறது, நாங்களே ஒன்றை செலக்ட் பண்ணுவதும் எங்களோடு உள்ள விஷயம்.